பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. IBC Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய சனி பெயர்ச்சி, அதாவது வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே தீமை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதில் நல்ல கிரகம்லாம் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது, அதாவது நல்ல கிரகங்களுடைய சாரத்தில் சனி இருக்கும் பொழுது பொதுவாகவே நல்ல பலன்கள் பண்ணுவார். ஆனால் சனி ஒரு இடத்துக்கு வராரு, ஏழரை சனின்னு சொன்னோன்னே பொதுவாகவே கை கால்லாம் உதறும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய பயம் தயக்கம் உண்டாகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று என்னன்னா, இப்போ நமக்குடைய வரக்கூடிய ஜூன் மாதம் 30ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் கும்பராசியிலேயே தான் இருக்க போகிறது. வேற எங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மறுபடியும் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகும், அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர் போட்டால் எப்படி இருக்கும், வண்டி பின்னாடி போயிட்டு முன்னாடி வர மாதிரி, அவ்வளோதான் அந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 4 மாசத்துக்கு இதோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி, நார்மலாக சனியுடைய தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட்டு. நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். யாரெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்குதோ, சனி அந்தரங்கள் நடக்குதோ அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கும். ஆனால் சில பேருக்கு பக்கமாக அந்த ராகுவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ கேத்துவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ 5, 9, 11 கூடிய பாவங்களோ செயல்படும் பொழுது அவங்க லைஃப் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அது இன்னொன்று, அவங்க சனி உட்காந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்துமே இது சில விஷயங்கள் மாறும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரகதியில் போறது அப்படின்னு சொன்னாவே இதுல நிறைய பேருக்கு பயம் கலந்த ஒரு கலக்கம் இருந்துடும், த்ரில் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜாதக கட்டம் இருக்கும், 12 பாக்ஸ் இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது, இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பம். அப்போ மீனத்துல, மகரத்துல, துலாத்துல, மிதுனத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை அடுத்த 4.5 மாசத்துக்கு வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. அப்போ ஒரு தீமையான கிரகம் இருக்கும் பொழுது எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலயே நம்ம அதையும் சொல்லிடுறோம். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு யாரெல்லாம் பகை, எந்தெந்த கிரகங்கள் பகையாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா 100% சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது, இந்த 4 பிளானட்டுமே பொதுவாகவே கொஞ்சம் பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாவிக்கக்கூடிய நிலைமைகள். அப்போ சூரியன் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒரு பகையா மாறும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ ஜனன கோச்சாரத்திலேருந்து 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு 20 நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் உட்காந்துருக்கார். சூரியன், சுக்கிரன், புதன் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன், அதில் சூரியன் வந்து அதில் உட்காந்துருப்பாரு. அப்போ சூரியன் வந்து சனியுடைய வக்ர பிடியில் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைமை, which is not really bad. ஆனாலும் கொஞ்சம் சில எஃபெக்ட்லாம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புதன் அடுத்த மாதம் வந்து அக்டோபர் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. ஸோ ரொம்ப பேட் எஃபெக்ட்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பிள் லாஜிக். ஒரு கெட்ட மனுஷன் இருக்கான், அதாவது வில்லன் இருக்கான். அப்போ வில்லன்னால அவருடைய எந்த வேலையும் பண்ண முடியல, அவருடைய அஸ்திரங்கள் வந்து தோத்தெடுத்து ரொம்ப மோசமான நிலைமையில வில்லன் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் சனி பேசிக்கலாக கெட்டெடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதாவது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை தொலைக்கும். ஸோ பேசிக்கலி லாஜிக் இவ்வளோதான். அதனால பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மட்டும் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம்னு என்ன அர்த்தம்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். வாக்குன்னு என்ன அர்த்தம்? நாக்கு. நாக்குலேருந்து வரக்கூடிய வாக்கு சுத்தமா இருக்கணும். அதனால தான் சொல்லுவோம் கௌரவம் எங்க கிடைக்கும், செல்வாக்கு எங்க கிடைக்கும்னா சொல்வாக்கு நல்லா இருக்கும் பொழுது செல்வாக்கு இருக்கும்னு சொல்லுவோம். நீங்க சொன்னீங்கன்னா அதுதான் கட்டளை, கட்டளையே சாசனம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி உங்க வாக்குல அந்த அளவுக்கு இப்போ வந்து சரஸ்வதி தேவி தாண்டவம் ஆடுவாள். அதேமாதிரி சனி வக்கரம் அடையும் பொழுது இந்த காலகட்டங்களுக்கு வராத பணம், அந்த வராத பாக்கிகள், எப்போ கொடுத்த ஜுவல்ஸ், அதே மாதிரி நகைக்காக அடகு வச்சிருப்பீங்க, ஐ மீன் பணத்துக்காக நகையை கொண்டு போய் அடகு வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிற எல்லாமே திரும்பி வந்துடும். எந்த குடும்பம் பிரிந்திருக்கிறதோ அவங்க ஒன்று சேருவாங்க. எந்த விஷயத்தை நீங்க சொல்ல முடியாம, அதாவது துப்பவும் முடியாம முழுங்கவும் முடியாம கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ நறுக்குன்னு சொல்லிடுவீங்க. இன்ஃபேக்ட் தேங்காய் போட்டு உடைக்கிற மாதிரி உடச்சு போட்டுருவீங்க. அதனால பலவிதமான பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் சால்வ் ஆகும். அல்டிமேட்டா சொல்யூஷன் கிடைக்கும். ஒரு குழப்பம் உருவாகினா பொதுவாக அந்த சொல்யூஷனுங்கிறதே வரும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகள்ல உங்களுக்கு கண்டிப்பாக சொல்யூஷன் கிடைக்கும், பய வேண்டிய அவசியமே கிடையாது. நிறையா பேருடைய வாழ்க்கையில வாழ்க்கை துணைக்கு உடல்நிலைகள் பாதிப்பு, அவங்க வெயிட், அவங்களுடைய கால் பகுதி, இதெல்லாம் பிரச்சனை கொடுத்துட்டுருக்கும். அது இப்போ சால்வ் ஆகும். ஸோ பேசிக்கலி பெரிய ஒரு சக்ஸஸ். இன்ஃபேக்ட் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னா கண் சம்பந்தப்பட்ட பல் சம்பந்தப்பட்ட பாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். அதனால அதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். பல்லு சொத்த பல் இருந்தால் பிடுங்கிறதுங்கிறது ஒன்றும் பண்ண முடியாது, இது பண்ணி தான் ஆகணும். அதனால அதில் தான் இஷ்யூ வருமே தவிர வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. கையிருப்பு பணம் நல்லா வந்துட்டே இருக்கும், பணம் நல்லா இருக்கும், ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த 4.5 மாசத்துல என்ன எதையும் கோட்டை விட்டுறக்கூடாது, யாரையும் நம்பி முதலீடுகள் போட்டுறக்கூடாது. சில பேர் வருவாங்க, 1 ரூபா போட்டால் 100 ரூபா கிடைக்கும் சார், 100 ரூபா போட்டால் 500 ரூபா கிடைக்கும் சார்னு சொல்லி நல்லா கதை பேசுவாங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நம்பிடக்கூடாது. யாருடைய பணமும் தயவுசெய்து நீங்கள் ஹேண்டில் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கே திருப்பி கொடுத்துறது நல்லது. உங்கள் பணமே உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது இப்போ இருக்கிற நிலைமையில, அந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் இந்த ரெண்டாம் இடம் வக்கரம் அடையும் பொழுது மற்றவங்களுடைய பேச்சு கேட்டு நீங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நம்மளுடைய முடிவுகள் சில இடங்கள்ல சாதகமாக இல்லாமல் போகலாம், ஆனால் வாழ்க்கை துணையுடைய முடிவுகள் சாதகமாக இருக்கும்.
ஒரு 10 பேர்கிட்ட பேசிட்டு அதன் மூலியமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அதனால் வீட்டில் தாத்தா பாட்டிலாம் யாராக இருந்தாங்கன்னா அவங்க உடம்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பெரியவங்க முதியவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் கொஞ்சம் உதவ வேண்டிய நிலைமை வரும். ஆனால் பெரிய இஷ்யூஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் சரியான கிரியேட்டிவிட்டி, பேச்சை அடிப்படையாக தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பர் டைமிங். இனிமேல் உங்களுக்கு நல்ல பணம் வரும், சரியான வருவாய். ஃபினான்ஸ் செக்மெண்ட், நிறைய பேர் வட்டிக்கு விட்டு பணம் வாங்கிட்டு இருப்பீங்க, பணம் சம்பாதிச்சுட்டு இருப்பீங்க, அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு தானிய கிடங்குகள் வச்சிருப்பீங்க, நிறைய பேர் மளிகை சாமான் கடைலாம் வச்சிருப்பீங்க, அவங்களுக்குலாம் ஏற்றத்தை கொடுக்கும். பெரிஷபிள் கூட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு 1.5 நாள்ல அது கெட்டு போடக்கூடிய பதார்த்தம், அந்த மாதிரி விஷயங்கள் வச்சு எந்த வியாபாரம் பண்ணியிருந்தாலும் அது சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். அதனால பொதுவாகவே பார்க்கும்பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். மகரத்தில் பிறந்த நபர்கள் என்ன பார்த்துக்கணும்னா கண்ணாடி மாத்திருங்க தயவு செய்து. இல்லைன்னா பழைய பல் செட்டு போட்டிருந்தீங்கன்னா தூக்கி போட்டு புதுசு மாத்திருங்க. அதே மாதிரி பணம் ஏதாவது கையில் வச்சிருந்தீங்கன்னா புது நோட்டாக வச்சுக்கோங்க, அதுதான் பெட்டர். இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இதெல்லாம் பெரிய ஒரு பரிகாரமாக மாறும். இன்னொன்று, வாழ்க்கை துணையுடைய குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போய் ஒரு நாள் காணிக்கையாக உங்களால் ஆனதை ஏதாவது பண்ணிட்டு வந்தீங்கன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் என்பது உங்களுக்கு பொருளாதாரம் தான். அதனால் அந்த சந்தோஷம் எந்த அளவுக்கு வரப்போகிறதுனா ஆல்மோஸ்ட் 85% உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுதான் ரியாலிட்டி. ஸோ இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கணும்னு வேண்டிக்கலாம்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.